உலகமெங்கும் வாழும் என் அருமை தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்கள். எல்லா ஐஸ்வர்யங்களும், எல்லாவித யோகங்களும், எல்லாவித தொழில் யோகங்களும், செல்வ யோகங்களும் பெற்று சிறந்து வாழ அந்த இறைவனை சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தர் பாலஜனா அன்போடு அந்த இறைவனை வேண்டி வணங்குகிறேன். நீங்கள் எல்லாரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று இறைவன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முக்கியமாக தனம் செல்வம் பெருகட்டும். அதற்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனுக்கும் பணம்தான் பிரதானம். அந்த பணம் தரும் வழிகளுக்குரிய குரு பகவான் அவருடைய பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகின்றோம். குரு மகா பெயர்ச்சி ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்ற காலம். தனம் பொருள், தனம் பொன் பொருள் செல்வத்திற்கு அதிபதி குரு பகவான். உலகமெங்கும் உலகத்திற்கே படியளக்கின்ற தனத்தை படியளக்கின்ற குரு பகவான், உலகத்திற்கு அத்தனை செல்வங்களை தருகின்ற குரு பகவான், தனத்தை தருகின்ற குரு பகவான். ஆக பொன் பொருள் செல்வம் மட்டுமல்ல, பல லட்சங்களை பல கோடிகளை கொட்டி தருகின்ற குரு பகவான் யாருக்கெல்லாம் கொட்டி தரப்போகின்றார்? ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவ வாழ்க்கையை கடந்து செல்வதற்கு பணம் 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 பணமே பிரதானமாக விளங்குகின்ற அந்த பணம் பெறும் வழிகளை, அந்த யோகத்தை தரக்கூடியவர் குரு பகவான் ஒருவர் மட்டுமே. எல்லா ராசிக்காரர்களுக்கும் பணம்தான் முக்கியம், பணம்தான் பிரதானம். ஒவ்வொரு நாளும் கடந்து செல்வதற்கு கையில காசு வேணும். அப்படிப்பட்ட நாலு காசு சம்பாதிக்கக்கூடிய வழிகளை, அந்த யோகத்தை தரக்கூடியவர் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் எந்த ராசிக்கு, எந்தெந்த ராசிக்கெல்லாம் எப்படிப்பட்ட யோகத்தை தரப்போகின்றார்? எந்த ராசிக்கு லட்சக்கணக்க லட்சக்கணக்க எந்த ராசிக்கு கொட்டி தரப்போகின்றார்? எந்தெந்த ராசிக்கெல்லாம் கோடிக்கணக்க கொட்டி தரப்போகின்றார்? எந்த ராசிக்கெல்லாம் ஆயிரக்கணக்கில் கொட்டி தரப்போகின்றார்? வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு விறுவிறுப்பான வியாபாரத்தை பெருக்கி வியாபார விருத்தியை ஏற்படுத்தி பணத்தை வாரி வழங்குவாரா?
பிசினஸில் இருப்பவர்கள், வியாபாரத்தை, அதாவது சொந்த தொழில் பிசினஸில் இருப்பவர்களுக்கு அதிரடி அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவாரா? திடீர் யோகத்தை ஏற்படுத்துவாரா? அதே நேரம் தொழில் அதிபர், மிகப்பெரிய தொழில் அதிபர்களுக்கு மிகப்பெரிய கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு கொட்டி தருகின்ற யோகத்தை தரப்போகிறாரா? சினிமா அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறாரா? திடீர் கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்த போகிறாரா? ஆக யாருக்கெல்லாம் எப்படிப்பட்ட யோகத்தை, எப்படிப்பட்ட செல்வங்கள், பணம் பெறும் செல்வங்க யோகங்களை தரப்போகின்றார் என்பதை அதாவது மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த குரு பெயர்ச்சியுடைய பணம் தனம் பெறும் வழிகளை தருகின்ற அந்த குரு பெயர்ச்சியின் சிறப்பு பலன்களை துல்லியமாக பார்க்க போகின்றோம். மேசம் முதல் மீனம் வரை. இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர். அதாவது நல்ல கவனிங்க, இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். உலகெங்கும் உள்ள அனைத்து மக்களையும் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ, நம்ம எல்லாம் அந்த பிரம்மன் தான் படைத்திருக்கிறார். அந்த பிரம்மனால் தான் இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒவ்வொரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஒரே முறைதான் பிரம்மனால் படைக்கப்பட்ட முறை, பஞ்சாங்க முறை. எல்லாருக்கும் சரியாக நடக்கின்ற சிறந்த யோக பலன்களை இந்த பிரம்மன் படைத்திருக்கிறார். அந்த பிரம்ம சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? நம்ம எல்லாம் பிரம்மன் படைத்திருக்கிறார். அவர்தான் அந்த பிறப்பு முதல் இறப்பு வரை அத்தனை யோகத்தையும் அவரால் படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பஞ்சாங்க முறைப்படி, பிரம்மனால் படைக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக உங்களுடைய பிரச்சனைகள், உங்க வாழ்க்கை நீண்ட நாள் பிரச்சனைகள் என்ன? எவ்வளவு நாள் கல்யாணம் முடியல, எவ்வளவு நாள் வேலை கிடைக்கல, முக்கியமா அரசாங்க வேலைக்கு பணம் கட்டி ஏமாந்துட்டீங்களா, அரசாங்க வேலை கிடைக்கலையா, தொழில் நாளுக்கு நாள் மோசமா போகுதா, கடனுக்கு மேல் கடன் ஆகிட்டு இருக்கீங்களா, குடும்பத்தில் ஒரே பிரச்சனையா, கல்யாணம் முடிஞ்சு எத்தனையோ வருஷமாய் குழந்தை இல்லையா, சொத்து பிரச்சனைகளா, அரசாங்க அரசியலில் சாதிக்க முடியலையா? சினிமா துறையில் சாதிக்க முடியலையா? பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்களா? இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எங்கெங்கேயோ ஜாதகத்தை பார்த்து, என்னத்த ஜாதகம் பார்த்து அவர் அப்படி சொல்றாரு, இவர் அப்படி சொல்றாரு, அவரும் நடக்க மாட்டேங்குது. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஒன்று ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லை ஜோசியர் சொல்லக்கூடிய ஜோசியர் நான் தப்பா இருக்கணும். இங்கே அந்த தவறு வரவே கூடாது. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது ஐயா. இதுதான் உண்மை. ஆக இது பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும், கீழே கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் எதிர்கால பலன் துல்லியமான முறையில் கணித்து சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். நீங்க செய்ய வேண்டியது ஒரு முன்பதிவு. இப்ப மேசம் முதல் மீனம் வரை உலகத்திற்கெல்லாம் படியளக்கும் அந்த குரு பெயர்ச்சியுடைய சிறப்பு பலன்கள், தனத்தை செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சியுடைய சிறப்பு பலன்களை மேசம் முதல் மீனம் வரை மிக துல்லியமாக பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு ராசி குரு மகா பெயர்ச்சி பலன்கள் இன்றைக்கு சிம்ம ராசிக்கு பார்க்க போறோம். ரொம்ப பிரமாதம், ரொம்ப சூப்பர். சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி என்பது டாப்ல போக போறீங்க அற்புதமா. சொந்த தொழில் என்றாலும் சரி, வியாபாரம் என்றாலும் சரி, பதவி என்றாலும் சரி, அரசியல் என்றாலும் சரி, அரசாங்க உத்தியோகம் என்றாலும் சரி, அத்தனை விஷயங்களிலும் அத்தனை காரியங்களிலும் அத்தனை யோகங்களையும் சிறப்பு பெறுகிற நேரத்தில் லாபஸ்தானத்தில் குரு பெயர்ச்சி அடைந்திருக்கின்றார். ஐந்தாம் அதிபதி அதிர்ஷ்டக்காரகன், இப்பிறவியின் யோகத்தை சரியான நேரத்தில் அனுபவிக்கக்கூடிய ஸ்தானத்தில் ஐந்தாம் இடம் என்றால் பூர்வ புண்ணிய ஸ்தானம், இப்பிறவியில் அடையக்கூடிய யோகங்களை சொல்லக்கூடியது. அந்த யோகங்களை அடையக்கூடிய சரியான நேரத்தில் இந்த குரு பெயர்ச்சி அடைந்திருக்கிறது. அச்சப்பட வேண்டியதில்லை. எதுக்கு அச்சப்பட போறீங்க? ஆச்சரியப்பட போறீங்க. அச்சப்பட வேண்டியதே இல்லை. ஆச்சரியமான யோகங்கள், அதிர்ஷ்ட யோகங்கள், அரசாங்க பதவி யோகங்கள், செய்கின்ற வியாபாரம் விருத்தி, வருமான முன்னேற்றம், தொட்டதெல்லாம் பொன்னாகும். உங்களுக்கு 3 10க்குரிய சுக்கிரன் உச்சம். இந்த குரு பெயர்ச்சி ஆகின்ற அந்த நேரத்தில் 3 10க்குரிய உங்க தொழில் தசம தொழில் ஸ்தானாதிபதி, பேரும் புகழோடு வாழக்கூடிய நல்ல பதவி யோகத்தையும் தொழில் யோகத்தையும் சொத்து சுகத்தையும் தருகின்ற சுகபோக வாழ்வை அள்ளித்தருகின்ற சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்ற அதே நேரம் குரு பெயர்ச்சி ஆகின்ற அந்த நேரத்தில் இந்த கிரக வலிமைகள், மேலும் சிம்மராசிக்கு அதிபதியே பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கின்ற ஒரு நேரம். அருமையான குரு பெயர்ச்சி, அற்புதமான குரு பெயர்ச்சி.
சாதனைகள், பல சாதனைகள், அரசாங்கத்தின் உயர் பதவி, அரசியலின் புதிய புரட்சி, புதிய வெற்றி, புதிய பதவி, அமைச்சர் போன்ற பதவிகள், ஆட்டை ஆளக்கூடிய பதவிகள், செய்கின்ற தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் வெற்றிக்கு மேல் வெற்றி, வருமானத்திற்கு மேல் திடீர் யோகம், திடீர் ராஜயோகம், திடீர் செல்வ யோகம் பெறுகின்ற அத்தனை யோகங்களை பெறக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். ஏனென்றால் வெற்றி ஸ்தானத்தில், லாபஸ்தானத்தில் குரு பெயர்ச்சி அடைந்திருக்கின்றார். 11ஆம் இடம் மிகப்பெரிய வெற்றி ஸ்தானம். புதனுடைய இடம் சாதாரண இடம் இல்லை. சந்தர்ப்ப சூழ்நிலையை பார்த்து ஒரு புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய இடம் தான் இந்த புதனுடைய இடம். புதன் ஒரு வியாபாரி, புதன் ஒரு வியாபாரி, மதிநுட்பம் கொண்டவன். அப்படிப்பட்ட இடத்தில் குரு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். அப்ப எந்த இடத்தில் ஒரு கிரகம் பெயர்ச்சி அடைகின்றோ அதற்கு ஏற்றவாறு பலன்களை தந்துவிடும். ஆக குரு பகவான் உங்களை மிகப்பெரிய, மற்றவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய குருவாக ஆக்கி விடுவார். எல்லாரும் உலகமே உங்களை கையை எடுத்து கும்பிடக்கூடிய நிலையில் உங்களை மிகப்பெரிய உச்சத்திற்கு கொண்டு சென்று விடுவார். டாப்ல போயிருவீங்க, அற்புதமா கோடிகள் லட்சங்கள் சம்பாதிச்சு மிகப்பெரிய பதவி யோகத்தில், செல்வ யோகத்தில் டாப்ல போறீங்க. மிக சூப்பர் பிரமாதம். என்னங்க இது, எங்கிட்ட இருந்தா காசு வரும் தெரியாது, அந்த அளவுக்கு வரும், நிச்சயமா வரும். எவனாவது எங்கேயாவது உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணியிருப்பேன், காசு அப்படியே தெரியாம அண்ணே தெரியாம பண்ணிட்டேனே அப்படின்னு தன்னை போல வந்து காசை கொடுத்து கொடுத்துருவேன். எல்லாமே சிறப்பாக இருக்கு. இப்படிப்பட்ட யோகங்கள் அமைவது ரொம்ப, இப்படிப்பட்ட குரு பயிற்சி என்பது அமைவது ரொம்ப சிரமம். ஒன்று சரித்திரத்தில் இப்படி ஒரு குரு பயிற்சியே கிடையாது. அப்படிப்பட்ட அமைப்புல சிம்மராசிக்கு அமைந்திருக்கிறது. கிரக வலிமைகள், மற்ற கிரக வலிமைகள் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கு. சிம்மராசிக்கு அதிபதியே உச்சம். அதே நேரத்தில் சிம்மராசிக்கு தனம் லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் லாபஸ்தானத்தில். அப்போ சிம்மராசிக்காரவங்க எந்த ஒரு கல்வி, ஒரு மருத்துவத்துறையோ, ஒரு ஐஏஎஸோ, ஒரு ஐபிஎஸோ, எந்த ஒரு கல்வித்துறை, ஏன்னா இப்போ சிம்மராசிக்கு 4 9க்குரியவன் வந்து உயர்கல்விக்குரியவன் செவ்வாய் வந்து மேலும் வந்து 7ஆம் இடத்துல சனி ராகு இருப்பது. அப்போ சனி ராகு இருந்து கல்விக்குரிய புதனை பார்க்கும் பொழுது மருத்துவத்துறையோ, இன்ஜினியரிங் துறையோ, ஒரு ஐஏஎஸோ, ஒரு ஐபிஎஸ், எந்த துறை கல்வியை படித்தால் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு கல்வியாக இருந்தாலும் சரி, ஒரு வேலை உத்தியோக பதவியாக இருந்தாலும் சரி, ஒரு அரசாங்க பதவி என்றாலும் சரி, ஒரு அரசியல் பதவி இருந்தாலும் சரி, எல்லா துறையிலும் மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தக்கூடிய நிலைகள் கண்டிப்பாக அந்த குரு பயிற்சி அமைகிறது. குடும்பம், குடும்பஸ்தானம், குடும்பத்திற்கு வேண்டிய வருமானம், பிள்ளைகளுடைய முன்னேற்றம், பிள்ளைகளுடைய கல்வி முன்னேற்றம் என்று எல்லா விதத்திலும் சிறப்பு, ரொம்ப சூப்பர் பிரமாதம்.
ஆக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க. இது பிரம்ம சக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். உங்களை எல்லாம் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் உங்கள் தலையெழுத்து பிரம்ம சாஸ்திரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர பஞ்சாங்கத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதைதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக நிச்சயமாக கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக துல்லிதமாக பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.